வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. உடல்நிலை குறைவின் காரணமாக மருத்துவமனையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திடீரென்று அட்மிட் செய்யப்பட்டுள்ளார். என்ன காரணம்? ஏற்கனவே ஜனவரி 31ஆம் தேதி தமிழகம் முழுவதும் உள்ள 234 தொகுதிகளிலும் அரசியல் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாக அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் வேலுமணி அவர்கள் தெரிவித்திருந்த நிலையில் திடீரென்று இந்த தேதி மாற்றம் ஏற்பட்டுள்ளது. பிப்ரவரி 9ஆம் தேதி தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்வதாகவும், ஆனால் தற்பொழுது இருக்கக்கூடிய உடல்நிலை சரியில்லாத காரணத்தினாலும் வயது மூப்பின் காரணத்தினாலும் இவரால் தொடர்ந்து வாகனத்தில் பயணிக்க முடியுமா என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வியும் இங்கு முன்வைக்கப்படுகிறது. மக்களவை தேர்தலிலேயே மிகப்பெரிய தோல்வி, அதுக்கு முன்பாக 9 தோல்விகள், இறுதியாக சட்டப்பேரவை தேர்தல் அடுத்த ஆண்டு வர உள்ளது. இதில் மிக முக்கியமாக நாம் பார்க்க வேண்டியது 3 விஷயங்கள். ஒன்று, அதிமுகவின் உட்கட்சி மோதல். இரண்டாவது, நீதிமன்றத்தில் பல வழக்குகள் நிலுவையில் உள்ளது. மூன்றாவதாக, அதிமுக சரியான கூட்டணியை தற்பொழுது வரை அமைக்கவில்லை. இதை மூன்றில் இரண்டாவது சரி செய்ய வேண்டும். ஒன்று, அதிமுகவின் உட்கட்சி மோதலை சரி செய்தால் சீராக வழக்குகளும் அதிலிருந்து விடுவிக்கப்படுவார்கள். இதனால் இரட்டை இலை சின்னத்திற்கும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. இப்பேற்பட்ட சூழலில் எடப்பாடி கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் அவரது உடலுக்கும் பிரச்சனை ஏற்படும். அதே சமயத்தில் அதிமுகவும் வெற்றியடையாது. சரி, எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் இதில் மெனக்கிடுகிறாரா என்று பார்த்தால் ஆமாம், வேறு வழியில்லை. அவர்தான் ஓபிஎஸ், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், சசிகலாவை கட்சியிலிருந்து நீக்கிவிட்டாரே, அனைத்தையும் நானே பார்த்து கொள்கிறேன், வெற்றியடைய வைத்துக் கொள்கிறேன் என்று சவால் விட்டாரே, இப்பொழுது மருத்துவமனையில் இருக்கிறார் என்று கேள்விகளும் அவர் மீது முன்வைக்கப்பட்டு வருகிறது. திமுக இரண்டாவது முறை ஆட்சி அமைத்து விட்டால் நிச்சயம் வரலாறு காணாத வெற்றியாக அவர்கள் கொண்டாடுவார்கள். ஆனால் இதுவே ஜெயலலிதா அவர்கள் இருந்திருந்தால் என்ன நடந்திருக்கும்? எடப்பாடி அவர்கள் தற்பொழுது எங்கு இருந்திருப்பார் என்று கூட தெரிந்திருக்காது. அரசியல் களத்தையே முற்றிலுமாக மாற்றியிருப்பார். எடப்பாடி சுயநலத்திற்காகவும் தனது கட்டுப்பாட்டில் அதிமுக இருக்க வேண்டும் என்பதற்காகவும் இவ்வாறு நடத்தப்படுவது மிக மிக மோசமானது. ஓபிஎஸ் அவர்களை மீண்டும் கட்சியில் இணையுங்கள். அதிமுக வெற்றி அடையவில்லை என்றால் அவரிடம் கேள்விகளை கேளுங்கள். ஒற்றுமை மட்டும்தான் எதிரியை வீழ்த்துவதற்கு சரியான பலம். கூட்டணி கூட தேவையில்லை. ஏனென்றால் இதற்கு முன்பாக 234 தொகுதிகளில் கூட்டணி இல்லாமல் 154 தொகுதிகளுக்கு மேலாக வெற்றியடைந்ததும் குறிப்பிடத்தக்கது.